2004 December 26ஆம் தேதி இந்தோனேஷியாவில் சுமத்ரா தீவு அருகே கடலுக்கு அடியில் ஏற்பட்ட நில அதிர்வு காரணமாக Tsunami என்னும் ஆழி பேரலை உருவானது. இது வலுவடைந்து இந்திய பெருங்கடலில் ஆழி பேரலையை உருவாக்கி இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. பல மீட்டர் அடி உயரத்திற்கு எழுந்த அலைகள் என்னவென்று சுதாரிப்பதற்குள் ஆயிரக்கணக்கானோரை வாரி சுருட்டி கொண்டு கடலுக்குள் சென்றது. எட்ட நின்னு பார்க்கும் எதுவும் கிட்ட வந்தால் கஷ்டமே என்பது போல கரை தாண்டி சாலையை தாண்டி குடியிருப்பு பகுதிகளையும் கோபக்கனலாக கொந்தளித்து வந்த கடல் அலைகள் புரட்டி எடுத்துவிட்டன. கரையோரம் இருந்த கடைகள், சாலையோரம் நின்றிருந்த கார்கள் கடல் நீரில் சிக்கி நாசமானது. உயிர் பயத்தால் வீட்டின் மேற்கூரைகளிலும் மொட்டை மாடிகளிலும் கூச்சலிட்டுக் கொண்டிருந்த மக்களின் அபய குரலையும், கட்டிட இடுபாடுகளுக்குள் சிக்கி பரிதவிக்கும் மக்களும் கால்நடைகளும் நீரில் இழுத்து செல்லப்பட்ட காட்சிகளை காண்போர் கண்கள் நிச்சயம் குளமாகிவிடும். உறவுகளையும் உடைமைகளையும் பறிகொடுத்து அடுத்த வேளை உணவுக்காக கண்ணீருடனும் கவலை தோய்ந்த முகங்களுடனும் வரிசையில் காத்திருந்த மக்களை நினைத்தாலே நம் கண்கள் குளமாகிவிடும். Tsunami ஆழி பேரலையில் சிக்கி உலகம் முழுவதும் சுமார் 2.5 லட்சம் பேர் உயிரிழந்தனர். 17 லட்சத்திற்கும் அதிகமானோர் தங்களது வாழ்விடத்தை இழந்தனர். இந்தோனேஷியாவில் மட்டும் 1,67,736 பேர் உயிரிழந்தனர். இலங்கை, தாய்லாந்து, சோமாலியா, மியான்மர் போன்ற நாடுகளில் 1000த்திற்கும் அதிகமானோர் பலியாகினர்.
தமிழ்நாட்டில் நாகை, கடலூர், கன்னியாகுமரி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்கள் பெருத்த சேதத்தை சந்தித்தன. ஆழி பேரலையில் சிக்கி தமிழ்நாட்டில் மட்டும் 10,000த்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர். ஆழி பேரலை அழித்தொழித்த ஆண்டுகள் பல ஆகியிருந்தாலும் உறவுகளையும் உடைமைகளையும் இழந்த மக்கள் மனதில் ஏற்பட்ட சோக வடுக்கள் இன்றளவும் மறையவில்லை. சொல்ல முடியாத சோகங்களையும் கணக்கிட முடியாத இழப்புகளையும் ஏற்படுத்திய tsunami தனது கோர தாண்டவத்தை ஆடி 20 ஆண்டுகள் கடந்தாலும் tsunami ஏற்படுத்திய சோகவடு இன்னும் நம் நெஞ்சை விட்டு நீங்க மறுக்கிறது.